இயக்குனர் bala மிகச்சிறந்த இயக்குனர் மட்டுமல்ல, அதாவது களிமண்ணை கூட சிற்பமாக்கும் அந்த சிற்பி அப்படின்னு பேர் வாங்கின ஒரு இயக்குனர். ஏன்னா ராசி இல்லாத ஹீரோக்கள்னு ஒதுக்கப்பட்ட சியான் விக்ரம்க்கு சேதுவுக்கும் நம்ம சூர்யாவுக்கு நந்தாவும் கொடுத்து ரெண்டு பேருமே இன்னைக்கு தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஹீரோக்களாக இருக்காங்கன்னா நிச்சயமாக அதுக்கு காரணம் bala தான். ஸோ அதே மாதிரி தான் ஆர்யாவுக்கு நான் கடவுள், அவன் இவன், விஷாலுக்கு வந்து அவன் இவன், நம்ம அதர்வாக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரே ஒரு படம் அப்படின்னா அது பரதேசி தான். gv prakash உக்கு நாச்சியார்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி வந்து ஹீரோக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய பாலாவோட படங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அவர்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப வயலண்ட்டாக நடந்துக்குவார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஈவருக்குமே பார்க்க மாட்டார், வச்சு செய்வார் அப்படிங்கிறதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ இந்த vanangaan படத்தில் நம்ம suriya அவர்கள் நடிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா பாலாவோட டார்ச்சர் தாங்க முடியாமல் அந்த ஷூட்டிங் வந்து வெளிவந்து படத்தையே டிராப் பண்ணிட்டாரு. ஸோ bala அவர்கள் வந்து என்னதான் ரசிகர்களை குதூகலிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தத்ரூபமான படைப்பை கொடுக்கணும்னு தான் போராடுறாரு. ஆனால் அதை நடிகர்கிட்ட வாங்குற முறை வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாருமே தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கிட்ட அடி வாங்காத ஹீரோயின்களே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் கடவுள பூஜாவும் பிதாமகன்ல லைலாவும் தொடர்ந்து அடி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தாரத்தப்பட்ட படத்துலேயே வரலட்சுமி அவர்கள் ரொம்பவே bala கிட்ட வந்து டார்ச்சர் அனுபவிச்சாங்க. அதனால தான் அந்த கேரக்டர் ரொம்ப சிறப்பாக வந்துச்சுன்னு அவங்களே பல முறை சொல்லிக்கோங்க. இப்போ இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு நடிகரையோ நடிகரையோ அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது வன்முறையில தான் அடங்கும் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு சினிமாலையும் நிறைய பேர் ஆதரவாக இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா vanangaan படத்தில் முதல் முதலாக கமிட்டான ஒரு நடிகை தான் கேரளாவை சேர்ந்த mamitha baiju அப்படிங்கிற ஒரு பெண். அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த vanangaan படத்தோட ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்கும்போது பாலாவுக்கு அவருடைய நடிப்பு பிடிக்காம அந்த பொண்ணை அடிச்சாராம். இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து ரொம்ப ஓப்பனாகவே அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ கேரளா வரவு அப்படின்னாவே நடிப்புக்கு வந்து பஞ்சமே இருக்காது, ரொம்ப தத்ரூபமாக இயல்பாக நடிப்பாங்க. அப்படிப்பட்ட நடிகவே நடிப்பு வரலன்னு சொல்லி அடிக்கிறது எந்த விதத்திலும் நியாயமே இல்லை அப்படின்னு பாலாவுக்கு ஏற்கனவே பல தலைவலி இருக்குது. அதில் இப்போ இந்த பிரச்சனையும் சேர்ந்ததால் அவருக்கு வந்து இனிமே இன்னும் பிரச்சனையும் சிக்கலும் அதிகமாகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ bala ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடிக்கிறது சரியா தவறா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.